அனைவருக்கும் வணக்கம். அகவலில் 407லிருந்து 413 வரை வண்ண திரைகளை பற்றி ராமலிங்க அடிகளார் குறிப்பிடுகிறார். கருப்பு திரையிலிருந்து நீலம், பச்சை, செம்மை, பொன்மை அதாவது மஞ்சள், வெண்மை, கலப்பு என்று வண்ணங்களை திரைகளாக குறிப்பிடுகிறார். அண்டத்தில் இருப்பது பிண்டத்தில் இருக்கிறது என்று இந்த உரைநடையிலே பல இடங்களில் பார்த்திருக்கிறோம். அதனால் இந்த திரைகள், இந்த வண்ணங்கள் உடலிலே இருக்கிறதா என்று சிந்தித்த போது பல ஆய்வாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், ஆன்மீகவாதிகள் இந்த திரைகள் உடலிலே இருக்கிறது என்று கூறியிருக்கிறார்கள். இந்த திரைகளை சக்திகளாக குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வரிசையிலே வரும் வண்ணங்கள் வானவில்லின் வண்ணங்கள் போல இல்லை. இந்த திரைகள் அதாவது இந்த வண்ணங்கள் உடலிலே முதுகு தண்டிலே இருக்கும் நாளமில்லா சுரப்பிகளை குறிக்கிறது. ஒவ்வொரு சுரப்பியை சுற்றிலும் இருக்கும் அந்த வெளிதான் சக்கரம். உடலிலே மொத்தமாக 7 சக்கரங்கள் இருக்கின்றன. கரைவின் மாமாயை கரும்பெரும் திரையால் அரைசது மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. இந்த கருப்பு திரை மாயையை குறிக்கின்றது. மனித இனமே ஆசைகளால் தான் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அதனால் இந்த கருப்பு திரை அதாவது இந்த சக்கரம் சூலகம் மற்றும் விரை சுரப்பியை குறிக்கிறது. அது முதுகுத்தண்டின் அடிவாகத்தில் இருக்கிறது. அடுத்த ஈரடி, பேருரு நீல பெருந்திரை அதனால் ஆருயிர் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. உடலிலே உயிர் இருக்கும் இடத்தை நீலத்திரை குறிக்கிறது. முதுகுத்தண்டிலே கீழே இருந்து அடுத்து இருக்கும் நாளமில்லா சுரப்பி அந்நீரக சுரப்பி அல்லது பிருக்கோபரி, ஆங்கிலத்தில் அட்ரீனல் கிளான்ஸ். அடுத்த ஈரடி, பச்சை திரையால் பரவெளி அதனை அச்சுற மறைக்கும் அருட்பெரும் ஜோதி.
உடலும் உயிரும் பெற்று அது வாழ்வதற்கு தேவையான சக்தியை கொடுப்பது உணவு. அந்த உணவை ஜீரணம் செய்யக்கூடிய அந்த கணையமே அடுத்த நாளமில்லா சுரப்பி. அதுவே பச்சை திரையை குறிக்கிறது. அடுத்த ஈரடி, செம்மை திரையால் சித்துரு வெளியை அம்மையின் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. இங்கே செம்மை திரை என்பது அடுத்து வரும் நாளமில்லா சுரப்பி. மாயூகம் என்கிற தைமஸ் கிளாண்ட். இந்த சுரப்பி இதயத்திற்கு பக்கத்திலே இருக்கிறது. அடுத்த ஈரடி, பொன்மை திரையால் பொருளுரு வெளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. பொன்மை திரை அதாவது மஞ்சள் திரை கேடயச் சுரப்பி அல்லது வீதனம் என்கின்ற தைராய்டு சுரப்பியை குறிக்கிறது. இந்த தைராய்டு சுரப்பி உணவிலே இருக்கும் கிருமிகளை தடுத்து நல்ல உணவை உள்ளே அனுப்புகிறது. அடுத்த ஈரடி, வெண்மை திரையால் மெய்ப்பதி வெளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. வெண்மை திரை என்பது பிட்யூட்டரி சுரப்பி, அதாவது கபச்சுரப்பி, சுவழி என்றும் அழைக்கப்படுகிறது. அந்த சுரப்பியிலே கவனம் வைக்கும்போது சிற்சபையில் ஒளியை காண்பதாக பல இடத்திலே பார்த்திருக்கிறோம் அகவலில். அதுதான் இங்கே அடுத்த திரை. இந்த திரை புருவ மத்தியிலே இருக்கிறது. அடுத்த ஈரடி, கலப்பு திரையால் கருது அனுபவங்களை அலப்புற மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. கலப்பு திரை என்பது கூம்புச் சுரப்பியை குறிக்கிறது. ஆங்கிலத்திலே பைனியல் கிளாண்ட். அது பிட்யூட்டரி சுரப்பிக்கும் மேலே இருக்கிறது. அங்கே கவனம் வைக்கும்போது எல்லா அனுபவங்களையும் பெறலாம். கலப்பு திரை என்பது எல்லா வண்ணங்களையும் சேர்த்தால் வரும் வண்ணமே. அடுத்த ஈரடி, விடய நிலைகளை வெவ்வேறு திரைகளால் அடர்புற மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. உலகில் உள்ள பல்வேறு விடயங்கள், நிகழ்வுகள் மறைப்புகளாக, திரைகளாக மறைக்கப்பட்டிருக்கின்றன. ஆழ்ந்த சிற்சபை தவத்தின் மூலமாக இந்த அனைத்து திரைகளையும் கடந்து அருட்பெரும் ஜோதியை அனுபவிக்கலாம்.